எல்லாரையும் தர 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 தரேன்னு இழுத்துட்டு வந்து கேட்டுக்கு வெளியில போட்டு அந்த கேட்டை மூடி அந்த ஹவுஸ் பினாயில் ஊத்தி வாஷ் பண்ணணும் அப்படின்னு இருக்கு மனசுல.
நேத்து எபிசோட்ல நம்ம vijay sethupathi அண்ணா கேட்ட கேள்வியில எப்படி மொத்த எபிசோடு ஃபயரா இருந்ததோ அதுக்கு கொஞ்சம் கூட குறை இல்லாம இன்னைக்கு உள்ள வந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் நம்ம பழைய கண்டஸ்டன்ட பாரபட்ச பார்க்காம எல்லாரையும் லெஃப்ட் ரைட்னு கிழி கிழின்னு கிழிச்சு விட்டாங்க. வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்னா இவங்க தான் அப்படின்ற அளவுக்கு எபிசோடு ஃபுல் ஃபயரா இருந்தது. இன்னைக்கு யார் யாரெல்லாம் வந்தாங்க, அவங்க என்னென்னலாம் கேள்வி கேட்டாங்க அப்படின்றத டீடைலா சொல்றேன் வாங்க. நம்ம அண்ணன் வீட்டுக்குள்ள வந்த உடனே அவர் கேட்ட முதல் கேள்வி, போன வாரத்தோட வீட்டு தல பிரவீன் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாரு சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே எல்லாரும் எந்திரிச்சு அவங்க உங்க கருத்தை சொன்னாங்க. அதுல முக்கியமான சில கருத்துக்கள் உங்களுக்காக. முதல்ல எந்திரிச்ச பாரு, அவரு இந்த ஆர்மி கேம்ப ஒரு சீரியஸான கேம்ப் மாதிரி கொண்டு செல்ல ஆசைப்பட்டாரு. ஆனா நாங்க எல்லாருமே சேர்ந்து அதை ஃபன் ஆக்கிட்டோம். அவர் கொண்டு வந்த ரூல்ஸ் எல்லாமே கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி, இது வரைக்கும் யாரு போட்ட எந்த ரூல்ஸை நீங்க மதிச்சிருக்கீங்க சொல்லுங்க?
யாரு போட்ட எந்த ரூல்ஸை நீங்க கேட்டு மதிச்சிருக்கீங்கன்னு மட்டும் சொல்லுங்களேன்.
Bigg Boss.
அது பிக் பாஸை கேட்டால் தான் தெரியும், நான் கேட்டு சொல்றேன். நான்
அடுத்து நம்ம துஷார் எந்திரிச்சு எவிக்ட் ஆகி போன கலை இருக்கார்ல, அவருக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூலாம் இருந்துச்சு. அவரால் வெசல் வாஷ் பண்ண முடியாது சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த கேப்டன் பிரவீன் அவரை வெசல் வாஷ் பண்ண சொன்னாரு. அவர் ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு போனா ஒரு மாதிரி மூஞ்சி காட்டுறாரு சார் அவரு. அவர் பிஹேவியரே கொஞ்சம் இரிட்டேட்டா இருந்துச்சு சார். அதனால நான் கம்முன்னு வந்துட்டேன். ஓ கம்முன்னு வந்துட்டேன். முதல்ல யாராவது உங்ககிட்ட இரிட்டேட் பண்ற மாதிரி பிஹேவ் பண்ணாங்க அப்படின்னா எதிர்த்து கொஸ்டின் கேட்கணும். நீ ஒன்னும் தியாகி இல்ல இந்த வீட்டுக்குள்ள, நமக்குன்னு சுயமரியாதை இருக்கு. அதை யாராவது டிஸ்டர்ப் பண்ணா நீங்க கண்டிப்பா கேள்வி கேட்கணும். சரி சார், இந்த வாரம் கண்டிப்பா நீங்க என்கிட்ட பெரிய சேஞ்ச பாப்பீங்க. வந்து நாலு வாரம் ஆகுது, நாலு வாரமா ஒண்ணு கிழிக்கல, இதுக்கப்புறமா நீ கிழிக்க போற.
இல்லை சார், இந்த வாரத்தை நல்லா சேஞ்ச் தெரியும் சார்.
எத்தனை நாலு வாரம் ஆயிடுச்சு.
அடுத்து வியானா உறுதிமொழி எடுக்கலாம்னு ஒண்ணு ட்ரை பண்ணார் சார். ஆனா உறுதிமொழி எடுக்கிறதுலே பெரிய பிரச்சனை. அவரு நிறைய விஷயம் ட்ரை பண்ணாரு, ஆனா வீட்டுல இருக்கிற யாருமே ஒத்துழைக்கல. அது மட்டும் இல்ல, அவரு அந்த விஷயத்துல ஸ்ட்ராங்காவே இல்ல. அவர் ஆர்மி கேம்ப்னு சொன்னாரு, ஆனா அந்த ஆர்மி கேம்ப்ல ஸ்டாண்டர்ட் is attention அதை தவிர ஒண்ணும் எனக்கு ஃபீல் ஆகல. இவருடைய கேப்டன்சிக்கு என்ன ஒரு ரெண்டு மார்க் போடலாம், அவ்வளவுதான். தலையே இல்லாத ஒரு வீக் மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு.
ஆர்மிக்கு அந்த ஸ்டாண்டர்ட் is attention தாண்டி எனக்கு சுத்தமாக ஆர்மிக்கு அவன் ஒன்றுமே ஃபீல் ஆகலை சார்.
அடுத்து நம்ம கமருதீன் என்ன சொன்னாருன்னா, இவரு சூப்பர் டிலக்ஸ் வீட்டுல இருந்தாங்கல்ல, அவங்களெல்லாம் வந்து எழுப்பவே இல்லை. அவரு கண்டஸ்டன்டா இருக்கும்போது தட்டை வச்சு தட்டினாரு. ஆனா ஒரு கேப்டன் ஆனதுக்கு அப்புறம் சூப்பர் டிலக்ஸுக்கு ஃபேவரா பண்ணாரு, யாருமே எழுப்பல. அதுக்கு ரிப்ளை கொடுத்த நம்ம எஃப்ஜே சார், அவர் போன வாரத்துல ஒரு மூணு தடவை வந்து எழுப்புனாரு. இதை கேட்ட நம்ம அண்ணன், என்ன கமருதீன் அவர் மூணு தடவை எழுப்பிருக்காரா, நீ எழுப்பவே இல்லை அப்படின்னு சொல்ற.
யாவது பண்ணீங்கன்னா கமருதீன் சொல்லிட்டு பண்ணுங்களேன். பாருங்க, அவருக்கு அந்த வீட்டில் இருக்க அவருக்கு தெரிய மாட்டேங்குது. உங்க தப்பு தான் நிறைய இருக்கு.
அடுத்து நம்ம வினோத், இவர் ஆர்மி கேம்ப்னு சொன்ன உடனே சூப்பர் டிலக்ஸ் வீட்டுக்கு ஒரு பத்து துப்பாக்கி கொடுத்துட்டு, bigg boss வீட்டுக்கு ஒரு பத்து துப்பாக்கி கொடுத்துட்டு எல்லாரையும் சண்டை போட விடுவார்னு பார்த்தா, இதை கேட்ட நம்ம அண்ணன் அப்ப துப்பாக்கி யார் கையிலையும் கொடுக்கல, எந்த சண்டையும் போடல. ஆனா நீங்க வேற, என் கிட்ட மட்டும் துப்பாக்கி கொடுத்துருந்தாரு வச்சுக்கோங்களேன், இந்த பிரவீனை முட்டிக்கு கீழே ரெண்டு குண்டா இறக்கிருப்பேன். அவ்வளவு கோவம் வந்துச்சு எனக்கு.
என்கிட்ட துப்பாக்கி குத்துருந்தா அவர் ஒரு ரெண்டு ரெண்டு முட்டி கீழே சுட்டிருப்பேன் நான் கண்டிப்பாக.
ஏன் இதெல்லாம் பண்ணல அப்படின்னு.
அடுத்து நம்ம திவாகர் எந்திரிச்சு இவன் ஒரு பிரச்சனை ஹேண்டில் பண்றான் அப்படின்னா இவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு மாதிரியும் தெரியாதவங்களுக்கு ஒரு மாதிரியும் ஹேண்டில் பண்ணாரு. இந்த எஃப்ஜே எல்லாம் ரொம்ப நேரம் தூங்கினாரு, ரொம்ப நேரம் நாயும் குலைச்சது. ஆனா அங்க போய் இவர் எதுவுமே கேட்கல. இதே நான் தூங்கி இருந்தா உடனே கையை பிடிச்சி ஈத்து வந்திருப்பாரு. அது மட்டும் இல்ல சார், நாங்க ரெண்டு பேரும் ஒரு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கோம். பேசிட்டு இருக்கும் போது டக்குன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. நீ என்னோட வீட்டுல இருக்கவங்க பத்தி தப்பா பேசுற, நல்ல வேளை வியானா பக்கத்துல இருந்தாங்க, பெரிய பிரச்சனை ஆக்கி இருப்பான் சார் இவன். இந்த வியானா புள்ள அப்பவே கேட்டது, எதுக்கு நீங்க அவர் பேசாதெல்லாம் சொல்றீங்க, நீங்க பேசுனது ரொம்ப சென்சிட்டிவான வார்த்தை அப்படின்னு சொல்லி வியானா எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு சார்.
நல்ல வேளை சார், பக்கத்தில் வியானா இருந்தாங்க சார். எனக்கு உயிரே போச்சு சார். ஏன்னா சென்சிட்டிவான வார்த்தை சார்.
அப்படியா? அது என்ன வார்த்தை? வேற ஒண்ணும் பேசிக்கல சார். நான் eighty eighty date of birth, நீ ninety two date of birth. இத பேசிட்டு இருக்கும் போது நீ என் ஒய்ஃப பத்தி தப்பா பேசிட்ட அப்படின்னு சொல்லி பெரிய குண்டா தூக்கி தள்ள போட்டான் சார். அதை கேட்ட உடனே எனக்கு உயிரே போயிடுச்சு சார். சார் சாரி சார், என் மேலதான் தப்பு. அவர் என் ஏஜ் சொன்னது எனக்கு என் ஒய்ஃபுக்கு ரொம்ப ஏஜ் டிஃபரன்ஸ், அதைத்தான் மென்ஷன் பண்ணி சொல்றாரோ அப்படின்னு சொல்லி எனக்கு கோவம் வந்துருச்சு, அதனாலதான் அப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, அதுக்கு நம்ம சேதுபதி அண்ணன் இப்ப நம்ம அண்ணன் பிரேக் விட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம பிரவீன் தனியா புலம்பிட்டு இருக்காரு. அடுத்த வாரம் மட்டும் கேப்டன் நானு அவ்வளவுதான், வர வாரம் மட்டும் பிசிக்கல் டாஸ்க் வச்சு அதுல ஜெயிச்சு நான் தலை ஆயிட்டேன்னா இவங்க கேட்ட மாதிரி வீடு ஆர்மி கேம்ப் மாதிரி கொண்டு போவேன். கிழிச்சாரு பத்தையா. ஒரு வாரம் ஃபுல்லா ஒன்னும் பண்ணல, பாடி மட்டும் தான் பல்கா இருக்கு, மண்டைக்குள்ள ஒண்ணும் இல்ல. அடுத்து நம்ம சேதுபதி அண்ணன் நேத்து துஷாரி அரோராவை கிண்டல் பண்ணி விட்டார்ல, என்னப்பா வீட்டுல ஏசி போடவா, சாப்பாடுலாம் ஒழுங்கா வருதா அப்படின்னு அண்ணன் நேத்து கேட்டது இன்னைக்குதான் இவங்க ரெண்டு பேருக்கு சுருக்குன்னு ஏறி இருக்கு. இப்போ அரோரா என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, இங்க பாரு துஷாரு, இனிமே நம்ம ரெண்டு பேரும் பேசிக்க வேணாம். என்னது பேசிக்க வேணாமா? இல்லப்பா, பேசாம இருக்கிறதுனா மூஞ்ச திருப்பிட்டு போறது இல்ல, நாம ரெண்டு பேரும் இனிமே தனியா உட்கார்ந்து பேசிக்க வேணாம், யாராவது குரூப்பா பேசினாங்கன்னா அங்க பேசிக்கலாம், இனிமே உன் கேம் நீ விளையாடு, என் கேம் நான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ஒரு மியூச்சுவல் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. நல்ல முடிவுதான், செயல்படுத்தணுமே, அங்கதானே பிரச்சனையா இருக்கு. அடுத்தது வைல்ட் கார்டு என்ட்ரி. இதுல முதல்ல உள்ள வந்தது யாருன்னா நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே பரிச்சயமான prajan. இவரை நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துல இருந்தே சீரியல்ல பாத்துட்டு இருக்கேன். ஆக்சுவலா இவரும் விஜய் சேதுபதியும் ரொம்ப ஃப்ரெண்டு போல. உள்ள வந்த உடனே ஏய் மாமா, ஏய் மச்சான் அப்படின்ற லெவலுக்கு தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க.
சூப்பர் மச்சான்.
Good to see you.
இப்போ இவர் என்ன சொன்னாருன்னா, நான் ரொம்ப நாளா சீரியல் நடிச்சிட்டு இருக்கேன், சீரியல்ல நான் ஒரு சக்சஸ் ஆன ஹீரோ, ஆனா எனக்கு செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுல இருந்து ஹீரோ ஆகணும்னு ஆசை, சோ இனிமே சீரியல் பண்ண வேணாம், இதுக்கப்புறம் ஹீரோவா பண்ணலாம் அப்படின்ற தாட்டோட நிறைய படங்கள் பண்ண ஆரம்பிச்சேன். அப்போ ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, தம்பி நீ என்னதான் சீரியல் எல்லாருக்கும் தெரிஞ்சவரா இருக்கலாம், ஆனா உன்னோட மார்க்கெட் ரொம்ப சிறுசா இருக்கு, அதை பெருசு பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் bigg boss வந்திருக்கேன். என்னுடைய நோக்கம் படத்தில் ஹீரோவாக நடிப்பது. நானும் விஜய் சேதுபதி ஒன்னா நடிச்சிருக்கோம், நானும் விஜய் சேதுபதியும் ஒன்னா நடிச்சிருக்கோம். அப்ப நானு பெரிய பீக் ஹீரோ, இந்த பக்கம் அட்டகத்தி தினேஷ், இந்த பக்கம் விஜய் சேதுபதி, நடுவுல நானு, பயங்கரமா இருந்துச்சு என் வாழ்க்கை. நான் ஏன் விஜய் சேதுபதி இன்னும் மச்சான்னு கூப்பிடுறேன் அப்படின்னா, இன்னைக்கும் இன்னைக்கும் என் படத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் சேதுபதிக்கு போன் பண்ணுவேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த செகண்ட் எல்லா இஷ்யூ கிளியர் பண்றாரு. இந்த பிக் பாஸ்ல இருந்து கால் வந்த உடனே பெருசா சந்தோஷப்பட்டேன். நம்ம வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னா இந்த பிக் பாஸ் தான் கடைசி வாய்ப்பு அப்படின்னு முடிவு பண்ணேன். என்னை விட ஒருத்தன் இந்த ஸ்டேஜை இதை விட சூப்பரா பயன்படுத்த முடியாது அப்படின்ற லெவலுக்கு நான் விளையாடுவேன். அதுக்கு நம்ம அண்ணன், தம்பி நீ பேசுனதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஆனா இதான் கடைசி வாய்ப்புன்னு மட்டும் சொல்லாத, கடைசி வாய்ப்புன்னு ஒண்ணு இந்த உலகத்துல இல்லவே இல்ல, புரியுதா? இப்ப அண்ணன் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்ட உடனே வேற ஒண்ணும் இல்ல சார், என்னுடைய பாதி இருக்காங்கல்ல அந்த பாதியை கூப்பிடலாம். அவரு தன்னோட பாதின்னு யாரை கூப்பிட்டார் அப்படின்னா தன்னோட மனைவி sandraa. இவங்களையும் நம்ம எல்லாருக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். அதை கேட்ட உடனே நம்ம அண்ணன், என்னப்பா குடும்பமா உள்ள போறியா? இல்ல மச்சான், யார் ரெண்டு குழந்தைய கூட்டு வரலாம் தான் பார்த்தேன், அது கொஞ்சம் ஓவரா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பொண்டாட்டியை மட்டும் கூட்டு வரேன், நீயே உன் வாயால உன் பொண்டாட்டியை கூப்பிடு.
சேர்த்து என்ட்ரி கொடுத்த குடும்பத்தோட இருந்துருவோம்னு நினைச்சேன், அதுக்கு வாய்ப்பு இல்லை.
இன்னொரு ஹனிமூன் கேட்பார் போல இருக்கு.
சாண்ட்ராமி prajan welcome ma'am பொண்டாட்டி.
sandraa வந்த உடனே அவங்களுக்கான ஒரு வீடியோ. அந்த வீடியோல அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே கேரளா, கேரளாவுல இடுக்கி. எனக்கு சின்ன வயசா இருக்கும்போது என்னுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க. என்னோட அண்ணன் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் என்ன கையை பிடிச்சி கூட்டு போனது என்னோட கணவர் prajan தான். அப்புறம் எங்களோட உலகமே எங்களோட இரட்டை குழந்தைகள் தான். அவங்களுக்கு என்ன ஒரு ஆறு வயசு இருக்கும். அவங்களை விட்டு வர்றது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனா எங்க ரெண்டு பேரோட கேரியருக்கு இந்த பிக் பாஸ் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நாங்க ரெண்டு பேரும் குழந்தைய வீட்டுல விட்டு வந்திருக்கோம். கேட்ட உடனே நம்ம மைண்ட்ல என்ன தோணுச்சுன்னா, அந்த குழந்தைங்க கொஞ்சம் பெரிய பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு ரெண்டு சின்ன பசங்க, ரெண்டு பேர்ல யாரா ஒருத்தவங்க மட்டும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போகலாம், இன்னொருத்தங்க வெளியே இருந்து அந்த குழந்தைய பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. மேபி வெளியே இருக்கவங்க அந்த குழந்தைய நல்லா பாத்துக்கினா கூட அப்பா அம்மா இருந்து பாத்துக்கிற மாதிரி வராதுல்ல. இந்த வீட்டுல இந்த புருஷன் தான் எனக்கு டஃப்பான பிளேயர்னு நினைக்கிறேன். ஏன்னா வேற வழியே இல்ல, அவங்க கூட போட்டி போட்டு தான் ஆகணும். இதை பார்த்து நம்ம அண்ணன் பயங்கரமா கான்பிடண்டா பேசிருக்கீங்க, அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அப்புறம் உங்க புருஷனையும் எதிர்த்து சண்டை போடலாம்னு வந்திருக்கீங்கல்ல, அதுக்கு என்னோட டபுள் வாழ்த்துக்கள்.
உங்களுடைய கான்ஃபிடென்ட்டுக்கு முதல்ல வாழ்த்துக்கள்.
Thank you, thank you sir.
அப்புறம் உங்கள் புருஷனை எதிர்த்து போராடுறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா, அதுக்கு டபுள் வாழ்த்துக்கள்.
Of course.
இது வரைக்கும் இவங்க பேசுனதெல்லாம் ஓகே தான். ஆனா இதுக்கப்புறம் அவங்க பேசுனதுதான் கொஞ்சம் ஓவரா இருந்துச்சு. அப்படி இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவங்க நேரா உள்ள போன உடனே அங்க இருக்கிற எல்லாரையும் தர தர தரன்னு புடிச்சு இழுத்துட்டு வந்து கேட்டுக்கு வெளியே போட்டு அந்த வீட்டையே பெனாயில் ஊத்தி கழுவுவாங்களாம். இதை கேட்ட நம்ம அண்ணன் கேட்கிறவே பயங்கரமா இருக்கே.
எல்லாரையும் தர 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 தரேன்னு இழுத்துட்டு வந்து கேட்டுக்கு வெளியில போட்டு அந்த கேட்டை மூடி அந்த ஹவுஸை பினாயில் ஊத்தி வாஷ் பண்ணணும் அப்படின்னு இருக்கு மனசுல.
இந்த வீட்டுல கேம் விளையாடுறதுக்கு ஒரு சில எத்திக் ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த ரூல்ஸ ஃபாலோ பண்ணி இந்த வீட்டுல எவனுமே கேம் விளையாடல. எல்லாருமே போடுற சோத்த தின்னுட்டு நல்லா தூங்குறாங்க. சில பேர் கண்டென்ட் பண்றன்ற பேர்ல ரீல்ஸ் பண்றாங்க. நான் மட்டும் உள்ள போனேன்னா எல்லாத்தையும் மாத்தி எழுதுவேன். அது மட்டும் இல்ல, இவர் உள்ள எடுத்து காலை வச்ச உடனே எல்லாரும் மூஞ்சியும் தர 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 தரன்னு கிழிப்பாராம். சோ பொண்டாட்டியும் தர தர தர, புருஷனும் தர தர தர, இந்த ரெண்டு தர தரையும் உள்ள போய் என்ன பண்றாங்க அப்படின்றத அடுத்த வாரம் பார்ப்போம். அப்புறம் நம்ம sandraa
உள்ள எடுத்து கால் வச்ச உடனே தர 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 தரன்னு கிழிக்க போகிற முகத்தை.
இந்த வீட்டுக்குள்ள ஒரு பெரிய குரூப் இருக்கு. அந்த குரூப்பை நான் உடைச்சு விட்டேன் அப்படின்னா இவங்க ஸ்ட்ராட்டஜி எல்லாம் நான் கண்டுபிடிச்சிருவேன். இதை கேட்ட நம்ம அண்ணன், இந்த குரூப்பை உடைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஆனா நீங்க ரெண்டு பேரும் குரூப்பா ஆடக்கூடாது, அது தெரியும்ல. இந்த பிக் பாஸ்லயே மொத மொத புருஷன் பொண்டாட்டியே உள்ள போறது நீங்க ரெண்டு பேர் தான், போயிட்டு வெற்றியோட வாங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அனுப்ப. ஆனா இது வரைக்கும் யாரும் சொந்த பொண்டாட்டியோட இந்த வீட்டுக்குள்ள போனதே இல்ல. நீ போற, உன்னை நினைச்சா கொஞ்சம் பாவமா தான் இருக்கு, பாப்போம்.
இது வரைக்கும் சொ- சொந்த பொண்டாட்டியோட எவனும் இந்த வீட்டுக்குள்ள போனதில்லை. உன்னை நினைச்சு எனக்கு பாவமாக தான் இருக்கு. போயிட்டு வாங்கம்மா.
இவங்க ரெண்டு பேரும் உள்ள போன உடனே நாங்க ரெண்டு பேரும் வெளியே இருந்து ஷோ பார்த்துட்டு வந்திருக்கோம், உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ணுமா அப்படின்னு கேட்ட உடனே நம்ம பாரு எந்திரிச்சு இந்த கத்துற மாதிரி இருக்கு, ஓவர் சண்டையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு நம்ம sandraa செம கேவலமா விளையாடுறீங்க, செம கேவலமா ஷோவை கொண்டு போறீங்க, அவ்வளவு பேர் டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிருக்காங்க. அடுத்தது வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் யார் வருவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு மக்கள் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. எல்லாரும் அடிச்சு வெளியே துரத்துன்னு சொல்றாங்க. அவ்வளவு மோசமா இருக்கு ஷோ. நீங்க யாருமே இண்டிவிஜுவலா கேம் விளையாடல, எல்லாருமே குரூப்பா இருக்கீங்க, குரூப்பா விளையாடுறீங்க, கண்டென்ட்ன்ற பேர்ல கன்றாவி பண்றீங்க.
எது இல்லை இல்லை வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
கேவலமா விளையாடுறீங்க. இவ்வளோ பேர் டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிருக்காங்க.
இதை கேட்கும் போது நீங்க நினைக்கலாம் bigg boss எது சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு, இந்த கேமை இன்னும் சுவாரஸ்யப்படுத்தணும் அப்படின்னா நான் ஒண்ணு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எஃப்ஜேவை கூட்டு, எஃப்ஜே ஸ்டோர் ரூம் போ, ஒரு பொருள் இருக்கும் அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் பேடு, அந்த லெட்டர் பேட்ல இவங்க எதுக்கு bigg boss வீட்டுக்குள்ள வந்தாங்க அப்படின்னு சொல்லி எழுதணுமா. அது எழுதுன உடனே எல்லாரையும் கார்டன் ஏரியாக்கு கூட்டு போனாங்க. நீங்க எழுதுனதை நீங்களே படிங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே முதல்ல நம்ம பாரு, இப்ப பாரு என்ன படிச்சாங்கன்னா, நான் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கும் நான் ரியலாக இருப்பதற்கும் மட்டுமே நான் bigg boss வந்துக்கிறேன். ஓ, நீங்க இப்படி இருக்கிறதா ரியலா? செல்லம் கிட்ட வாடி செல்லம், நீங்க பாட்டுக்கு ஒரு விளையாட்டு விளையாடுறீங்க, ஆனா அது வெளியே இருந்து பாக்கிறதுக்கு ரொம்ப தப்பா இருக்கு. ஏன் தப்பா இருக்கு?
ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கீங்க, அது ரொம்ப தப்பா இருக்கு பார்வதி.
ஆமாம். ம் ஓகே,
என்ன இது ரொம்ப ரூத்லெஸ்ஸா இருக்கு.
அடுத்தது கெமி, அவங்க என்ன படிச்சாங்கன்னா, to change my life I have a dream of every middle class.
ஆனா நீங்க வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் ஒரு பிளேயர்.
கரெக்ட்.
நீங்க எங்கேயோ ஒரு இடத்துல போய் ஸ்டக்கப் ஆகி நிக்கிறீங்க.
அடுத்து பிரவீன், ஒரு ஆர்டிஸ்டா என்ன நான் தெரிஞ்சுக்குவோம், வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன். அப்படி நீங்க பண்றீங்கன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நம்ம பிரவீன், நான் பண்றது எனக்கே கிளாரிட்டி இல்ல, நான் ஒழுங்கா பண்ணல அப்படின்னு சொல்லி ஜகா வாங்க, சரி போயிடுச்சு போ. அடுத்து வியானா, எனக்கு படம் பண்ணணும், மக்கள் கிட்ட ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்கணும், அப்புறம் என்னோட குட் என்ன பேட் என்ன நான் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு அடுத்து நம்ம கமருதீன் இங்கிலீஷ்ல to be myself, portray all emotion and thoughts in honest way, to level up myself as a movie actor. அப்படியா, அதுல போட்டதெல்லாம் நீ பண்றியா? அது இருக்கட்டும், இந்த ஒரு மாசத்துல நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இந்த எஃப்ஜே, கனி, சபரி இவங்க எல்லாருமே குரூப்பா இருக்காங்க, எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு பாரு மட்டும் தான் இருக்காங்க. ஓ, அப்பவும் பாரு தான் வருது வாயில ஃபர்ஸ்ட்.
அப்பவும் பாரு தான் வருது ஃபர்ஸ்ட்.
ரொம்ப இந்த குரூப்பிசம் பண்ணாம.
ஆமா, இந்த வீட்டுல அவங்க மட்டும் தான் எனக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவங்க தான் நான் என்ன பண்ணாலும் என் கூடவே இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பாரு தான் நிறைய தாட்ஸ் எனக்கு சொன்னாங்க. ஓ, பாரு தான் நிறைய தாட்ஸ் சொன்னாங்களா? அதே பாரு தான் டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல மட்டும் இல்ல, ஒன் ஹவர் எபிசோட்லயே உன்னை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. இத கேட்ட உடனே பாருக்கு பகிர்னு தூக்கி வாரி போட்டுடுச்சு. பின்ன இவங்க கமருதீன் பத்தி திவாகர் கிட்ட தப்பா சொன்னத எங்காவது prajan போட்டு குத்துட்டா ஐயோ. இதை கேட்ட பாரு உஷாராகி no no we don't want to discuss about this. அவ்வளவுதான், பார்வின் முகத்திரை மொத்தமாக கிழியுது. அப்புறம் பாரு கடுப்பாய் அந்த இடத்த விட்டு போயிட்டு திரும்பவும் அங்கேயே வந்து நின்னுக்கிட்டாங்க.
டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்லையும் ஒன் ஒன் ஹவர் எபிசோட் நான் பார்த்துருக்கேன் உங்களை பற்றி சொன்னது.
இல்ல, we don't
இல்லை, நல்ல
Direct question.
want to discuss about this.
I am not இல்லை கேமை மாற்றி ஆடி
ஆக்டிங்.
அடுத்து நம்ம திவாகர், நான் என்னோட நடிப்பு திறமையை காட்டணும்னு வந்திருக்கேன். அப்படியா? அதை நீங்க வெளியே இருந்தே காமிக்கலாமே, அதையே உள்ள வந்து காட்டுறீங்க. இப்படி நீங்க வெளியே பண்ண வேண்டிய விஷயத்தை உள்ள வந்து பண்ணீங்கன்னா அப்போ நீங்க யாருக்கும் கிடைக்க வேண்டிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வேஸ்ட் பண்றீங்கன்னு அர்த்தம். இதை பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, பரவாயில்லையே புருஷன் பொண்டாட்டி உள்ள வந்த உடனே பயங்கரமா பிச்சு உதறாங்க. ஆனா என்ன ஆனா என்ன ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் ஓவர் கான்பிடன்ட், அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் ஃபைனல்ஸுக்கே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாப்போம் என்ன பண்றாங்க அப்படின்றது. அடுத்து கனி, புதிய அனுபவங்களை எதிர்நோக்கி தொலைத்த என்னை தேடி அடைய நீங்க ஒரு கூட்டத்தை சேர்த்து விளையாடுறீங்க. அந்த ஒரு விஷயம் மத்தவங்க கேமையும் அஃபெக்ட் பண்ணுது. அது உங்களுக்கு தெரியுதா இல்லையா? நீங்க வேணா வீட்டை விட்டு வெளியே போய் எபிசோட் பாருங்க. நான் சொன்னது பொய் அப்படின்னா என் சட்டையை புடிச்சு கேள்வி கேளுங்க. அவ்வளவுதான். ஒரே வார்த்தையில நம்ம கனியக்காவை மொத்தமா எக்ஸ்போஸ் பண்ணி விட்டாங்க.
ஒரு கேம் ஃபார்ம் ஆயிருக்கு, அந்த கேங்க்கு நீங்கள் தான் ஹெட் பண்ணுறீங்கன்றது.
அடுத்து வினோத்துக்கு இவங்க கொடுத்த அட்வைஸ் என்னன்னா, ஆனா நீ உன்னோட இண்டிவிஜுவல் கேமை விட்டு திவாகரே போய் சும்மா சும்மா நோண்டி நிக்கிற, அதை ஃபோக்கஸ் பண்ணாம உன்னோட கேம்ல எப்ப நீ ஃபோக்கஸ் பண்றியோ அப்பதான் நீ உருப்படுவ. அடுத்து நம்ம அரோரா, நான் ஸ்கூல் படிக்கும் போது bigg boss வந்துச்சு. இப்போ பிக் பாஸ்ல இருந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அதை நான் மிஸ் பண்ண விரும்பல, அதனாலதான் bigg boss வந்திருக்கேன். ஓ, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க யூஸ் பண்றீங்களா? ஆமா யூஸ் பண்றேன். யூஸ் பண்றீங்க அப்படின்னா என்னென்ன பண்ணீங்க சொல்லுங்க. நான் என்னோட டாஸ்க்கை கரெக்டா பண்றேன். டாஸ்க் பண்றது மட்டும் தான் bigg boss கேம்னு நினைக்கிறீங்களா? அப்படிதான் நான் நினைக்கிறேன். நீங்க ஒண்ணு நினைக்கிறீங்க, நான் ஒண்ணு நினைக்கிறேன். நான் நினைக்கிறது கரெக்ட்னு எனக்கு ஃபீல் ஆகுது. இப்போ prajan அங்க இருந்து இங்க வந்து சோ நீங்க ஆடுறது கரெக்ட் தான் அப்படிதானே? ஆமா. அரோரா சொல்றது யாருக்கு உண்மைன்னு படுதோ அவங்க எல்லாம் கை தூக்குங்க. அவங்க கரெக்டா கேம் விளையாடுறாங்களா, எல்லாமே கரெக்டா பண்றாங்களா?
உங்களுக்கு ஒரு கரெக்ட் இருக்கும், எனக்கு ஒரு கரெக்ட் இருக்கும், உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், எனக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும்.
ஆமாம்.
That's so rude.
அடுத்து விக்கல்ஸ் விக்ரம், நிறைய பட வாய்ப்புகள் பெறுவதற்கு என்னோட கேமை நான் இண்டிவிஜுவலா விளையாடுறேன். அப்படியா? நீங்க தனியா விளையாடுறீங்களா? ஆமா தனியா விளையாடுறேன். யார் கூடயும் சேரல. இல்ல சேரல. இதை கேட்ட sandraa, ம் நல்லா விளையாடுறீங்க, குட் ஒன், இப்படியே கண்டினியூ பண்ணுங்க. அடுத்து சுபிக்ஷா, சுபிக்ஷாவே பெருசா திட்டாம நீங்க நல்லா விளையாடுறீங்க, உங்க ஸ்ட்ராட்டஜி எல்லாம் சூப்பரா இருக்கு, அந்த காயின் டாஸ்க்ல நீங்க கனிக்கு காயின் தராம விளையாடுனீங்கல்ல, செம. அடுத்து ரம்யாஜோ, நான் சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், நான் கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் கிடைக்கணும், எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும், அதுக்காக தான் நான் bigg boss வந்திருக்கேன்.
அந்த ஒரு இதுல உங்க கேமை நீங்க வந்து சூப்பர்வா விளையாடணும். ஆனா நீங்க பண்றது இல்ல.
அடுத்து எஃப்ஜே, இங்க நிறைய பேருக்கு ரேப் பத்தி ஒண்ணுமே தெரியாது. அவங்க எல்லாருக்கும் ரேப் பத்தி தெரிய வைக்கணும், எல்லாருக்கும் ரேப் பத்தி எடுத்து சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்தேன். அதுக்கு தான் நீ வந்திருக்க அப்படின்னா நீ வேற ஒரு ஷோக்கு போயிருக்கலாம், இங்க எதுக்கு வந்த? ஆனா பிக் பாஸ்க்கு ஒரு சில வரைமுறைகள்லாம் இருக்கு.
பல சீசன்ல நீங்க பார்த்திருப்பீங்க, ஆனா நீங்க அது பண்றது இல்ல.
பண்ணலையா?
நீங்க
இவங்க எல்லாரையும் திட்டுறதை பார்த்த நம்ம துஷாரு, இவங்க எல்லாருமே இப்படி திட்டுறாங்களே நம்மளையும் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி இவரு கொஞ்சம் உஷாராயி இவரு எழுதுறதை இவரே கிழிச்சு கொண்டு வந்து குப்பை தொட்டியில போட்டாரு. இப்படி இவங்க வந்த உடனே எல்லார பத்தி புட்டு புட்டு வச்சது வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் பத்திக்கிட்டு எரியுது. அடுத்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் யாருன்னா Divya Ganesan இவங்களை பத்தி சொல்லணும்னா இவங்களும் விஜய் டிவில நிறைய சீரியல் எல்லாம் பண்ணிருக்காங்க. பாக்கியலட்சுமி, பாண்டியன் ஸ்டோர், செல்லம்மா, மகாநதி. இவங்க இவங்களை பத்தி என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் தமிழ்நாட்டுல ராமநாதபுரத்துல பிறந்து வளர்ந்த ஒரு பொண்ணு. அதுக்கப்புறம் வேலைக்காக சென்னை வரும்போது நிறைய பேர் என்னோட ஸ்லாங் பத்தி கிண்டல் பண்ணாங்க. ஆனா அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி இந்த வயசுல ஸ்டார்டிங்லேயே ரெண்டு குழந்தைக்கு அம்மாவா பண்ணிருக்கேன், வில்லியா பண்ணிருக்கேன், ஏன் செகண்ட் ஹீரோயினா கூட பண்ணிருக்கேன். இப்படி நடிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. எல்லாரும் சேர்ந்து எனக்கு ரெட் கார்டு கொடுத்து இனிமே நான் நடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு கிடைச்ச ப்ராஜெக்ட் தான் பாக்கியலட்சுமி. இந்த bigg boss வீட்டுக்குள்ள நான் எவ்வளவு நாள் இருக்க போறேன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், இந்த கூட்டமா உட்காந்து கேம் பிளே பண்றதெல்லாம் சுத்தமா எனக்கு பிடிக்காது. நான் கொஞ்ச நாள் இருந்தாலும் இண்டிவிஜுவலா கேம் விளையாடுவேன். இப்ப சேதுபதி அண்ணா நீங்க உள்ள போய் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, சார் நான் உள்ள போய் ஆட்டத்தையே மாத்தி அமைப்பேன். அது மட்டும் இல்ல, உள்ள போய் நிறைய பேருக்கு கிளாஸ் எடுக்க வேண்டியது இருக்கு. இந்த டெக்கோரம்னா என்ன, டிக்னிட்டினா என்ன, டிசிப்ளின்னா என்ன அப்படின்னு இங்க இருக்கிற யாருக்குமே தெரியல. நான் போய் நான் போய் அங்க இருக்கிற எல்லாருக்கும் அதை சொல்லி தருவேன். சார் உங்க கூட இப்படி பக்கத்துல நின்னு பேசுறது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா அந்த வீட்டுல இருக்கிறவங்க நீங்க அவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம அவங்க ரெண்டு பேரும் உள்ள அடிச்சுக்கிறாங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஹோஸ்ட், உங்க உங்ககிட்ட பேசுறது எவ்வளவு கஷ்டம், அவ்வளவு பெரிய ஆள் இங்க நிக்கிறீங்க, உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. இதை கேட்ட நம்ம அண்ணன்
கடைசியா என் எனக்கா thanks thanks Divya.
அடுத்ததான் உள்ள வந்தது amit bargav. இவர் உள்ள வந்த உடனே அண்ணன் கேட்ட முதல் கேள்வி, தம்பி இவ்வளவு உயரமா இருக்கே, உன் ஹைட் என்ன? சார் சிக்ஸ் டூ சார். நல்ல ஹைட் தான். உன் வீடியோ பாத்துடலாமா? அந்த வீடியோல அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, என்ன நீங்க படத்துல பாத்திருப்பீங்க, விளம்பரத்துல பாத்திருப்பீங்க, நாடகத்துல பாத்திருப்பீங்க, ஆனா இப்ப பார்க்க போறது ரொம்ப வித்தியாசமான பரிமாணம். என் வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச பெரிய வாய்ப்பு கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்ற சீரியல் தான். அந்த சீரியல்ல எனக்கு ஏகப்பட்ட பேரும் புகழும் கிடைச்சது. அப்புறம் இவரோட ஃபேமிலி பத்தி சொல்லணும் அப்படின்னா, இவரோட மனைவி ஸ்ரீரஞ்சினி, மோஸ்டா இவங்களையும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் இவரோட செல்ல மகள், இவங்க ரெண்டு பேருமே அங்க வந்திருந்தாங்க. வந்தது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டும் பாடினாங்க.
ஆசை கத்தரதும் புரியாதா? அட ஆடியா.
இப்ப கமருதீனும் பாரு நின்னுகிட்டு சண்டை போட்டாங்கல்ல, இப்ப உக்காந்துகிட்டு சண்டை போடுறாங்க. இப்ப பாரு கமருதீன் பத்தி திவாகர்கிட்ட தப்பா சொன்னது கமருதீனுக்கு தெரிஞ்சு போச்சு. கமருதீன் விட்டுற மாதிரி இல்ல, அவரு டென்ஷன் ஆகி பயங்கரமா கத்த, நம்ம பாரு இரு இரு ஏன் கத்துற, உட்காந்து பேசுவோம். திவாகர் கிட்ட ஏன் பின்னாடி பேசுற, எதுவா இருந்தாலும் நேரா சொல்லிருக்கலாம்ல, நான் தான் உன்கிட்ட அடுத்த நாளே கன்ஃபஸ் பண்ணிட்டேனே, இதுக்கு பேரு வந்து பின்னாடி பேசுறதெல்லாம் கிடையாது. ஆஹா என்ன மன்னிச்சிரு, நான் ஒரு சில விஷயங்களை அவர்கிட்ட சொன்னேன், ஏன்னா எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருந்துச்சு. அவர் வந்து என்ன சொன்னாரு, ஏதோ வந்து பொண்ணுக்கு மேட்ரு அதானே சொன்னாரு, அவ்வளவுதான். என்னது அவ்வளவுதானா? பொண்ணுக்கு மேட்ரு அவ்வளவுதானா உனக்கு? நீ எப்படி என்ன பத்தி அப்படி சொல்லலாம்? அவ்வளவுதான். இந்த பாரு வசமா சிக்கிக்கிச்சு. இப்போ என்ன பண்றதுன்னு ஒண்ணும் தெரியல. இப்போ எதுக்கு நீ பெர்ஃபார்மன்ஸ் பண்ற? ஏய் என்ன பெர்ஃபார்மன்ஸ்? உட்கார்றா, நான் சொல்றத ஒரு விஷயம் கேளு, அமைதியா இரு, அமைதியா பேசு. இங்க நானும் தான் இன்வால்வ் ஆயிருக்கேன். உனக்கு என் மேல ஒரு கன்சர்ன் இருக்கா? உனக்கு என் மேல ஒரு கன்சர்ன் இருக்கா? அவ்வளவுதான். இதை கேட்ட உடனே கமருதீன் பாதி ஆஃப் ஆயிட்டாரு. சுருடா, உனக்கு என் மேல கன்சர்ன் இருக்கா இல்லையா? இல்ல Or you want to save yourself? என்னது சேவ் your செல்ஃபா? டேய், இது வரைக்கும் நம்ம பேசுறது ரியல்னா என்கிட்ட கொஞ்ச நேரம் காமா அமைதியா பேசுறியா? Don't prove yourself, I am not going to prove myself. அது இருக்கட்டும், நீ எதுக்காக திவாகர் கிட்ட என்ன பத்தி பேசுன? இப்படி கமருதீன் கரெக்டா பாயிண்ட் வச்சு பேசிட்டு இருக்கும்போது bigg boss பாட்டை போட்டு அந்த இன்னும் ரெண்டு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் உள்ள விட்டாரு. இப்ப உள்ள வந்த அமித்தும் திவ்யா கணேசனும் அவங்க பங்குக்கு வச்சு செய்யறாங்க. முதல்ல கனி, நீங்க ஏதோ வீட்டுக்கே தலைவி மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா ஒரு அரசியல்வாதி பண்ற மாதிரி இருக்கு. அடுத்தது வினோத், உங்களுக்குள்ள நிறைய திறமை இருக்கு, அதை எதுக்கு அந்த பம்கின் ஸ்டார் கிண்டல் பண்றதுக்கு யூஸ் பண்றீங்க? என்னது பம்கின் ஸ்டாரா? அத வாட்டர்மெலன் ஸ்டார்ப்பா.
Pumpkin star, oh sorry, watermelon star.
Watermelon star.
அடுத்து வியனா, இந்த கேம் மென்டலா ரொம்ப பிரஷரான கேம். இன்னைக்கு கொஞ்சம் டஃபா இருக்கணும்ல, இவ்வளவு வீக்கா இருந்தா எப்படி? இந்த பிரவீன் முறைச்சதுக்கு தேம்பி தேம்பி அழுவுறீங்க. என்னது நான் அழுதனா? நான் அழுவே இல்லையே.
அவங்க வந்து ப- பிரவீன் உங்களை முறைச்சாருன்னு சொல்லி நீங்க உங்க கண்ணில் கொஞ்சம் தண்ணி வந்துச்சு.
முறைச்சதுக்கு நான் அழுததே இல்லையே.
Okay fine, you got emotional.
No No.
அப்புறம் திவாகரே, உன்னுடைய டிக்ஷனரியில தகுதினா என்னது? தகுதின்னு நீங்க எதை சொல்ல வரீங்க? அதுக்கு நம்ம தர்பீஸ், இந்த வீட்டுல நான் எல்லாருமே வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுறேன், யாருமே வா போன்னு பேசுனதே இல்ல. இப்ப நான் அந்த வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து கனியக்கா கூட அக்கான்னு தான் கூப்பிட்டு இருக்கேன், வா போன்னு கூட சொல்றது இல்ல. நீ சொல்றது ஒண்ணும் புரியல. நீங்க உங்களுக்கு தகுதியானவங்க யாருமே இந்த வீட்டுல இல்ல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இப்பவே இப்பவே bigg boss கிட்ட சொல்லிட்டு, bigg boss எனக்கு தகுதியானவங்க யாருமே இந்த வீட்டுல இல்ல, அதனால நான் இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போங்க.
தகுதியானவங்க இங்க யாருமே இல்லடா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா போய் bigg boss கிட்ட சொல்லிட்டு நீங்க வெளியில போலாம்.
இப்ப நம்ம சேதுபதி என்ன திரும்ப உள்ள வந்து நாலு வைல்ட் கார்டை வீட்டுக்குள்ள அனுப்பிச்சோம். வைல்ட் கார்டு வைல்டு கார்டு மாதிரி பிஹேவ் பண்றாங்க, செமையா விளையாடுறாங்கல்ல. வரும் வாரங்கள்ல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டாடா பாய் பாய் சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப bigg boss அமித் கிட்டயும் திவ்யா கிட்டயும் என்ன சொன்னாருன்னா, இந்த வீட்டுல நீங்க யூஸ்லெஸ் நினைக்கிற நாலு பேரை சூஸ் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சூஸ் பண்ண அந்த நாலு பேரு திவாகர், சுபிக்ஷா, விக்ரம் அண்ட் அரோரா. சோ இப்ப இவங்க நாலு பேர் யூஸ்லெஸ் முடிவு பண்ணதால இவங்க நாலு பேரையும் இனிமே வீட்டை விட்டு வெளியே கார்டன் ஏரியால படுக்க சொல்லிட்டாரு bigg boss. இப்போ நம்ம வீட்ல இருக்கிற பழைய கண்டஸ்டன்ட் புது வைல்ட் கார்டை welcome பண்ற அப்படின்ற பேர்ல ஒரு பாட்டு பாடினாங்க. Welcome பண்ண பாட்டு பாட சொன்னா இவங்க வயித்தெரிச்சல் எல்லாத்தையும் ஒரு பாட்டா எழுதி வினோத் பாட, அதை கேட்டு கடுப்பான திவ்யா, ஏங்க கொஞ்சமாவது காமன் சென்ஸ் ஒண்ணு இருக்கா, உங்களை welcome பண்றதுக்கு ஒரு பண்றோம் உட்காருங்க அப்படின்னு சொல்லி எங்க நாலு பேரையும் கூட்டு உட்கார வச்சு இவ்வளவு கேவலமா பாட்டு பாடுறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. அவ்வளவுதான், that's it. அதோட இந்த எபிசோட் முடியுது. எப்படி நேத்து எபிசோட் மாதிரியே இந்த எபிசோடு ஃபயரா இருந்துச்சா? வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் சொல்லி நாலு மொக்க கண்டஸ்டன்ட் உள்ள அனுப்பாம பரவாயில்ல, இந்த வாட்டி உள்ள வந்த நாலு கண்டஸ்டன்ட்டுமே ஃபயரான கண்டஸ்டன்ட் தான். இவங்க நாலு பேரும் இதே ஃபயரோட விளையாண்டாங்க அப்படின்னா அடுத்த வாரம் கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் இருக்கும். அந்த டபுள் எவிக்ஷன்ல கண்டிப்பா துஷாரும் அரோராவும் இருப்பாங்க அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்ல. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க உள்ள வந்த நாலு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்க எல்லாம் பயங்கரமா பேசுறாங்களா இல்ல ஓவர் கான்பிடென்ட்டோட ப்ளே பண்றாங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படியும் நாளைக்கு பயங்கரமான சண்டைலாம் இருக்க போகுது. என்ன நடந்தது அப்படின்றத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட பாசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஏன்னா இது ஒரு சின்ன சேனல். கண்டிப்பா ஹோம் பேஜ்ல இது எங்க வீடியோ ஃபர்ஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா என்னோட ரிவ்யூ யூடியூப் உங்களுக்கு ஃப்ரண்ட்ல வந்து காமிக்கும். சோ அதனால ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் உங்களை நாளை சந்திக்கிறேன். Tata, bye bye.